இல்ல நீங்க சொல்றதுனால சும்மா லோக்கல்ல காஃபி
அதுதான் ப்ரோ, காஃபி சாப்பிட போனோம், இந்த டீ சா டிஃபன் சாப்பிட போனோம், அதுதான் நானும் கேட்டேன்.
ஹில் ஸ்டேஷன் அந்த மாதிரிலாம் நான் ஆ சும்மா.
ஹில் ஸ்டேஷன் போனீங்க? ஓகே ப்ரோ, சுத்தி
திமிங்கலம் தானுங்கோ ஆறு கடலில் சேரும் அந்த இடத்தில்
பார்க்க போவாங்க, லவ் பண்றவங்க எல்லாம் போறதுதானே என்ன இருக்கு சொல்லுங்க.
அந்த மாதிரி தான் ப்ரோ. அந்த மாதிரி நம்ம போயிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணி எனக்கு
நான் வேற ஹில் ஸ்டேஷன்ல இருக்கேன் அப்படின்ட்டாங்க.
அப்படின்லாம் சொல்ல கிடையாது அப்படின்னு சொல்லி.
இப்ப இந்த லவ் எப்ப பிரேக்கப் ஆகும்? இல்ல. ஹாய் ஹலோ வணக்கம் welcome SALETHUKARAN. இது நம்ம ஏரியா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மெயினூர் மெயின் ரோட்ல இருக்கிற supreme மொபைல்ஸ் தான் வந்திருக்கோம். இங்க வேலை செய்யற ஸ்டாஃப்ஸ் கூட நம்ம கேட்க போற கேள்விக்கு அவங்க எந்த மாதிரி பதில் சொல்றாங்க, நம்ம சொல்ற டங் ட்விஸ்டர் எந்த மாதிரி பண்றாங்க, எந்த அளவுக்கு ஃபன்னா இருக்குன்னு ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க போலாம். Hi bro.
Hi bro.
உங்க பேரு?
வினோத் ப்ரோ.
வினோத் ப்ரோவா? ப்ரோ உங்க பேரு?
ராஜா ப்ரோ.
ராஜா ப்ரோவா? ராஜா ப்ரோவா? ராஜா ராஜா தான். சரி ஓகே. பாத்தீங்கன்னா இங்க supreme ல தான் வேலை செய்யறாங்க. வீடியோ எடுக்க வரேன்னு சொன்னதும் ஒரு மூஞ்சி கழுவிட்டு பொட்டை வச்சுட்டு டீசெண்டா இருக்கணும்னு சொல்லி வந்திருக்காங்க. அவ்வளவு ஏமாத்தம் நினைக்கிறது பசங்களா பொண்ணுங்க?
லவ்ல பார்த்தோன்னா ஏமாத்து அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஏமாத்துறது லவ் படம் பார்த்துட்டு இருந்தீங்களா?
அதிகமா ஏமாத்து தான் பொண்ணுங்க. ஆமா.
சரி சொல்லுங்க.
ஒவ்வொருத்தரும் காசுக்காக.
ஓகே, இப்பதான் லவ்வே ஏமாத்துறது இல்லைன்றது. இப்ப லவ்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியும்.
உண்மையான காதல்னா வந்துட்டு ஏமாத்த மாட்டாங்க.
உண்மையான காதல்லாம் சொல்லு, உயிரை கூட தருவாங்க.
ஆமா.
உண்மை காதல்னா சொல்லு, என் உயிரை கொடுக்குறேன்.
அதே மாதிரி
வாங்க சொல்லுங்க, உண்மையான காதல் பத்தி டெஃபினிஷன் சொல்லுங்க.
டெஃபினேஷனா எப்படி சொல்றது?
காதல் சொல்லுவாரு, சொல்லுங்க.
இப்பயா இப்ப எப்படி லவ்னா
இப்ப வேற.
ராஜேஷ்க்கு அப்படி தெரிஞ்சதுன்னா அவனுக்கும் வசந்திக்கும் இருக்கிற கள்ள தொடர்பை நாம அம்பலப்படுத்திடுவோம்.
ஆனந்த், நான் இப்ப மூணு மாசம்.
மூணு மாசமா? கொஞ்சம் ஜாகிரதையா இருந்திருக்க கூடாது. கள்ள உறவுடா.
லவ்ல
இப்ப வந்து லவ்ல அதிகமா ஏமாத்தன்னு நினைக்கிறாங்க பசங்களா பொண்ணுங்க?
ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே.
ஏன் எதனால அப்படி சொல்றீங்க?
ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வீட்டுல ப்ராப்ளம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விட்டு போயிருவாங்க பொண்ணு வீட்டுல. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இஷ்யூ பொண்ணு வீட்டுல. வேற நம்ம வேற பையனை பார்த்துட்டாங்க, வேற ஆரஞ்சு பார்த்தா ரிலேட்டிவ்லேயே பார்த்துட்டாங்க அந்த மாதிரிட்டு.
சரி.
நிறைய தனியா. இப்ப நீ எனக்கு என்ன கொடுப்ப?
ம், இன்விடேஷன் கொடுப்பேன்.
என்ன இன்விடேஷன்?
என் கல்யாண இன்விடேஷன்.
ஐயோ போச்சே.
டங் ட்விஸ்டர் சொல்றேன், அது நீங்க சொல்லுங்க. ஒவ்வொருத்தரா சொல்லுங்க, ஓகேவா? வாங்க, போயிட்டே இருக்கீங்க. பிரேமல இல்லைங்க. நண்பா யார் தைத்த சட்டை?
நண்பா, யார் தீர்த்த யார் யார் தைத்த சட்டை?
யார் தைத்த சட்டை? என் தாத்தா தைத்த சட்டை.
என் தாத்தா சட்டை.
மூணு தடவை சொல்லுங்க.
நீ சொல்ற.
ஃபர்ஸ்ட் நீங்க தான், நீங்க சொல்லுங்க, அப்புறம் அவர்கிட்ட போலாம்.
ஏய் நீ சொல்ற ராஜா.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, அவர் வருவாரு இந்த பக்கம்.
ஏய் நீ சொல்ற ராஜா.
சரி நீங்க வாங்க, நீங்களே சொல்லுங்க.
சொல்லுங்க
வாங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா.
சார் கேக்குறாருல, சொல்லுங்க.
ஏன் உங்களை கேட்கலையா?
யார் தைத்த சட்டை?
என் தாத்தா தைத்த சட்டை.
என் தாத்தா தைத்த சட்டை.
மூணு தடவை சொல்லுங்க.
யார் தைத்த சட்டை? என் தாத்தா தைத்த சட்டை. யார் தைத்த சட்டை? என் தாத்தா தைத்த சட்டை. யார் தைத்த சட்டை? என் தாத்தா தைத்த சட்டை.
சூப்பர் சொல்லிட்டாரு. உங்க தாத்தா நான் டைலர் கடை வச்சிருக்காரு.
எங்க அப்பா டைலர் கடை.
அப்பா டைலர், அதனாலதான் இவ்வளவு சீக்கிரமா சொல்லிட்டீங்க.
உனக்கு என்ன தைக்கணும்?
எனக்கு குஷ்பு மாதிரியே தைக்கணும். குஷ்பு மாதிரி.
குஷ்பு கட்டே போய் ஏதாவது பழசு பட்டை இருக்கு வாங்கி போட்டுக்கு போ. உனக்கு என்ன ரோஜா மாதிரியாவா?
ஆமாங்க.
டேய் காஜா பையா அனுப்புடா.
லவ் பண்றப்போ லவ்ல ஏமாத்துன்னு நினைக்கிறது பாய்ஸா கேர்ள்ஸா?
கேர்ள்ஸ் தான்.
ஏன் எதனால அப்படி சொல்றீங்க?
ஏன்னா நம்ம வந்து ட்ரூவா லவ் பண்ணிருப்போம்.
பார்த்து பேசுங்க, இப்பதான் பிரேக்கப் ஆயிரும், மறுபடியும் பேட்சப் ஆகணும்.
அது பரவாயில்ல, ஆனா ஆயிட்டு போகுது.
ஆயிட்டு போகுது. தைரியமா பேசுறாரு, பேசுங்க ப்ரோ.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்ப பாத்தீங்கன்னா பசங்க எதுவா இருந்தாலும் ஈஸியா எதுவா இருந்தாலும் பண்ணிடுவாங்க. அவங்க கேக்குறாங்கன்னா ஒரு பொருள் எவ்வளவு ரேட் இருக்கு என்ன ஏதுன்னு எதுவுமே பார்க்க மாட்டோம், ஈஸியா வாங்கி கொடுத்துருவோம்.
வாங்கி கொடுத்துருவோம். ஏன் ஒரு ஸ்கூட்டி வேண்டாம் அப்படின்னாலும் வாங்கி கொடுத்துருவாரு.
இஎம்ஐல போட்டு
எல்லாமே வாங்கி கொடுத்துருவாரு. கடைசியில ஒரு பத்திரிக்கை வைக்க வருவாங்க. அதுதானே ப்ரோ.
பாத்தீங்கன்னா நாளைக்கு கல்யாணம்.
பத்திரிக்கை வச்சிட்டாங்களா?
கல்யாணம் வச்சு கல்யாணமே முடிஞ்சிருச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
அது அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
சரி சொல்லு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நீங்க உங்க அர்த்தத்தை சொல்லுங்க.
என்ன சொல்றதுன்னு எப்படி சொல்றதுன்னா, நம்ம ஒண்ணு இதுதான் நினைப்போம், அவங்க ஒண்ணு நினைச்சிட்டு அவங்க ஒண்ணு இது முடிச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க. காசு இருக்கிற வரைக்கும் நல்லா நம்ம கூட பழகுவாங்க, காசு இல்லைன்னா போய் விட்டுட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
போயிடும் சொல்றேன். சொல்றீங்களா? நண்பா யார் தைத்த சட்டை?
நண்பா, யார் தைச்ச சட்டை?
என் தாத்தா தைத்த சட்டை.
என் தாத்தா தைச்ச சட்டை.
அது வந்து மூணு தடவை கண்டினியூவா சொல் சொல்லுங்க.
நண்பா, நான் யார் தைச்ச சட்டை? தாத்தா தைச்ச சட்டை. நண்பா, இது யார் தைச்ச சட்டை? இது தாத்தா தைச்ச சட்டை. நண்பா, யார் தைச்ச சட்டை? இது தாத்தா தைச்ச சட்டை.
எங்க கிழிச்சிங்க சட்டை?
லவ்ல எல்லாம் கிளியுதான் சட்டை.
சண்டையில கிளியாத சட்டை எங்கேயா இருக்குது? வாங்கயா
செய்ய சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு? நல்லா கேக்குறாங்கயா டீட்டியல்.
Hi bro, My name Sarath Babu.
உங்க பேர் bro? Your name is Sarath பாபுவா? என்ன ப்ரோ இங்கிலீஷ் மீடியமா?
ஆமா
ஆமாங்க.
சொல்றது நானு.
Yes sir, actually you are saying what you are saying is very right.
பார்த்தா இங்கிலீஷ்ல பேசுறேன் பாத்தியா? நீங்களும் இங்கிலீஷ் பேசணும்னா இந்த மாதிரி சேர்ந்தப்பதான் படிக்க முடியும், பேச முடியும்.
இப்போ வந்து லவ் பண்ணிருக்கீங்களா? லவ் பண்ணிருக்கீங்களா?
லவ்ங்களா இப்பதான் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்பதான் லவ் பண்றீங்களா? டபுள் சைட் பண்றீங்களா, ஒன் சைட் பண்றீங்களா?
டபுள் சைடு தான்.
சரி ஓகே. எத்தனை வருஷமா பண்றீங்க இப்போ?
இப்போ சிக்ஸ் மந்த் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சிக்ஸ் மந்த்தா பண்றீங்க. அப்போ உங்ககிட்ட இந்த கேள்வி, பிரேக்கப் ஆயிருக்கா?
ஆ, ஆல்ரெடி ஆயிருக்கு.
இதுக்கு முன்னாடி ஒரு லவ்ல பிரேக்கப் ஆயிருக்கு. எதனால எதனால பிரேக்கப் ஆச்சு?
சும்மா தான், பிடிக்கல.
சும்மா என்ன சொல்றீங்க?
அவங்களுக்கு பிடிக்கலன்ட்டாங்க. இப்ப என்ன பண்றது?
உங்களை பிடிக்கலன்ட்டாங்களா?
பிடிக்கல.
சரி ஓகே. இப்ப லவ் பண்றோம் இல்லையா, அதுல ஏமாத்துன்னு நினைக்கிறது பாய்ஸா கேர்ள்ஸ்?
கேர்ள்ஸ் தான் மேக்ஸிமம்.
ஏன், எதனால கேர்ள்ஸ்ன்றீங்க? என்ன வரவங்க எல்லாருமே கேர்ள்ஸ் கேர்ள்ஸ்ன்றீங்க, எதனால அவங்க சொல்றீங்க சொல்லுங்க.
ஏன்னா டேரக்டா நம்மள அவங்க தானே வேணான்னு சொல்றாங்க. நாங்க வேணான்னு சொன்னதே இல்லையே, அவங்க தானே வேணான்னு சொல்றாங்க.
ஏன் நீங்க எதுவுமே பண்ணாம எப்படி அவங்க வேணாம்னு சொல்லுவாங்க? ஏதாவது பண்ணிருந்தீங்கன்னா கூட வேணும்னு சொல்லுவாங்க. நீங்க எதுவும் பண்ண தப்பா எடுத்துக்காதீங்க ப்ரோ. நான் டபுள் மீனிங் நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல இல்ல.
இல்ல, நீங்க எதுவும் பண்ணாம எப்படி அவங்க வேணாம்னு சொல்லுவாங்க சொல்லுங்க.
தெரியல, அவங்களுக்கு அந்த பேசுற ஸ்லாங் புரியலையா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு எதனால என்ன ஒரு ரீசன் சொன்னாதானே நமக்கு தெரியும்.
சரி, எதனால நான் எதனால இப்படி பண்றோம்? இதுக்குதாங்க லவ் வேணாம் வேணான்றோம். ஏன் ப்ரோ?
ஆ, அதுதான்.
லட்டு நான் இனிக்கும், லவ் நான் கசக்குன்னு எவ்வளவு பெரிய தத்துவம் சொன்னேன், கொஞ்சமாவது கேட்டியாடா? என்ன மாதிரி லவ் ஃபெயிலியரை தாங்குற லைன் வாட்டில் உனக்கு கிடையாதுடா.
இது இல்லைங்க ப்ரோ. நல்லா பேசிட்டு இருந்தோம், நல்லா பழகணும், வெளியில எல்லாமே போயிட்டு வந்தோம்.
வெளிலனா எங்க
அஹ் இல்ல, நீங்க சொல்றதுனால சும்மா லோக்கல்ல காஃபி.
அதுதான் ப்ரோ, காஃபி சாப்பிட போனோம், இந்த டீ சா டிஃபன் சாப்பிட போனோம், அதுதான் நானும் கேட்டேன்.
ஹில் ஸ்டேஷன் அந்த மாதிரிலாம் நான் போய் ஆ, சும்மா.
ஹில் ஸ்டேஷன் போனீங்க? ஓகே ப்ரோ, சுத்தி
திமிங்கலம் தானுங்கோ ஆறு கடலில் சேரும் அந்த இடத்தில்
பார்க்க போவாங்க லவ் பண்றவங்க எல்லாம் போறதுதானே தானே இருக்கு சொல்லுங்க.
அந்த மாதிரி தான் ப்ரோ. அந்த மாதிரி நம்ம போயிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணி எனக்கு
நான் வேற ஹில் ஸ்டேஷன்ல இருக்கேன் அப்படின்ட்டாங்க.
அப்படின்லாம் சொல்ல கிடையாது. இல்ல எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க.
பிடிக்கலன்ட்டாங்க. சரி ஓகே இப்ப இந்த லவ் எப்ப பிரேக்கப் ஆகும்?
சரி ஓகே அப்படின்னு சொல்லி
இல்ல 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 சும்மா கேட்டேன்.
இல்ல.
ப்ரோ லவ் பண்ணிருக்கீங்களா? இல்ல, முடியாது. எப்படி? சரி. நண்பா, யார் தைத்த சட்டை? என் தாத்தா தைத்த சட்டை அப்படின்னு சொல்லி மூணு தடவை வேகமா சொல்லுங்க. சொல்லுங்க.
நண்பா, யார் தைத்த த- சட்டை? எங்க தாத்தா தைத்த சட்டை.
மூணு தடவை சொல்லுங்க.
நண்பா, யார் தைத்த சட்டை? எங்க தாத்தா.
லேட்டா தைப்பாரா என்ன?
சீக்கிரமா சொல்லுங்க, கொஞ்சம் வேகமா.
நண்பா அஹ், யார் தைத்த சட்டை? எங்க தாத்தா தைத்த சட்டை. நண்பா, யார் தைத்த சட்டை? எங்க தாத்தா தைத்த சட்டை. நண்பா, யார் தைத்த சட்டை? எங்க தாத்தா தைத்த சட்டை.
ஏய், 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 என்ன ஆயிட்டாரு? இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க, supreme பஸ்ல வேலை செய்யற ஸ்டாஃப்ஸ்லாம் எந்த அளவுக்கு fun பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்கன்ட்டு. இதே மாதிரி உங்க ஆஃபீஸ்ல fun பண்ணணும், ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட்ல உங்க ஆஃபீஸ் நேம் நம்பர் சொல்லுங்க. சேலத்துக்காரன் டீமோட நாங்களே வந்து fun பண்ணிட்டு ஜாலியா இருந்துட்டு போறோம். இதே மாதிரி வீடியோஸ் ரெகுலரா வேணா மறக்காம சேலத்துக்காரன் பேஜை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே,
கண்டிப்பா லைக் பட்டனை அமுக்குங்க.
அமைக்கிறீங்க, சொன்ன மாதிரி அமைக்கிறீங்க. யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப்.
சேலத்துக்காரங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.